ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Dev lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு நவராத்திரி முதல் நாள். இன்றைக்கி மஹாளய அமாவாசை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜை, இஷ்ட தெய்வ பூஜைன்ற மூணு பூஜையுமே நடந்திருக்கு. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ மொதல் பார்த்திங்கன்னா நம்ம அகிலாண்ட விநாயகர் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் கிளப்பி விட்டுருக்கேன். அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம் போட்டு வஸ்திரம் அந்த கை மட்டும் வச்சு அவர் வந்து பூ மாலை சாத்திட்டு இருக்கார். அதே மாதிரி இங்கே வந்து இதுதான் குல நம்ம குலதெய்வம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்காளம்மனாலையும் நம்ம சேனல் ரொம்பவே பிரபலமாச்சு வீடியோஸ்னால. அதனால் அங்காளம்மன், அடுத்து வந்து இஷ்ட தெய்வமான அகிலாண்டேஸ்வரி, காயத்ரி அக்கா வந்து எனக்கு கிஃப்ட் பண்ண அகிலாண்டேஸ்வரியும் வச்சுருக்கேன். அதே மாதிரி மீனாட்சின்னு அம்மா அப்பான்ற மாதிரி மீனாட்சியும் வச்சு அவங்க இவங்க மூணு பேருக்கும் இன்றைக்கி வந்து பால் தயிர் அதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி வந்து மீனாட்சி வந்து மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லி மஞ்சள் குங்கும கலரான மாம்பழ மஞ்சளில் சிவப்பு பார்டர் வச்ச மாதிரியான ஒரு புடவை கட்டி இன்றைக்கி ஒரு சிம்பிள் அலங்காரம், ஒரு கிரீடம், ஒரு கர்ணபத்திரம், ஒரு பெண்டன்ட்டு, கையில் பூ, தாலி அவ்வளோதான் போட்டிருக்கேன். நாளையிலேருந்து கொஞ்சம் கிராண்டாக அலங்காரங்கள் வரும். அகிலாண்ட விநாயகருக்கு நந்தி நந்தியாவட்ட மாலை சாத்தி அதே மாதிரி செம்பருத்தி பூ வச்சு அர்ச்சனை மூணு பேர் எல்லாருக்குமே வந்து பூஜை பண்ணி நடந்திருக்கு. சூப்பராக வந்து இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்கு. ஓகே, நம்ம நாளைக்கு வந்து நவராத்திரியினுடைய முதல் நாள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.